தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. விடிந்து விடிந்தால் ஆசிரியர் தகுதி தேர்வு. இனியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, வரக்கூடிய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 தேர்வு. புரிஞ்சுப்பா? ஞாயிற்றுக்கிழமை பேப்பர் 2 தேர்வு. இந்த தேர்வை எப்படி எதிர்கொள்வது? புரிச்சா? எக்ஸாம் ஹாலில் என்ன பண்ணும்? புரிச்சா? எக்ஸாம் முன்னாடி என்ன பண்ணும்? எக்ஸாம் முடிச்சு என்ன பண்ணும்? இதை பற்றியான ஒரு முழுமையான விளக்கமான வீடியோ தான் அந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். நம்பிக்கையுடன் கட்டாயமாக நான் வெற்றி பெறுவேன் சார்ங்கிற நம்பிக்கையோடு போய் வரக்கூடிய நவம்பர் 15, 16 ஆகிய தேர்வு எழுதுங்க. கட்டாயமாக சொல்கிறேன், ஜனவரி மாதம் ரிசல்ட் வரும்போது உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும், இருக்கும்ல, இருக்கும்னு நினைக்கிறவங்க தன்னம்பிக்கையின் குறியீடாக மறக்காம லைக் பண்ணும்பா. எவ்வளோ மார்க் எடுக்க போறீங்க? எவ்வளோ மார்க் எடுக்க போறீங்க? கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணி போங்க நண்பா. சரிப்பா? ஏன்னா முதல் விஷயம், நான் இந்த வீடியோ போய் முதல் விஷயம் சொல்கிறேன், நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம். நீங்கள் நான் உண்மையை சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே நல்லா படிச்சிருக்கீங்க. புரிச்சா? உங்க என்ன சொல்றது, நீங்கள் எல்லாருமே நல்லா படிச்சிருக்கீங்க. என்ன சொல்கிறதுனா, முதல்ல உங்களோட மைண்ட் தாட் புரிச்சா? நம்மளால் வந்து நம்ம நீ படிக்கணுமோ, நம்ம வந்து என்ன சொல்றது, நம்ம இன்னி வந்து நிறைய விஷயம் கற்றுக்கலையோ, நம்ம நிறைய விஷயம் நீ படிக்கலையோ, அந்த எண்ணத்தை அறவே ஒழிச்சிருங்க. புரிச்சா? நம்ம நல்லா படிச்சிருக்கோம், கட்டாயமாக நம்ம வரக்கூடிய டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவோம். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ரிசல்ட் வரும்போது நம்ம டெட் எக்ஸாம் கண்டிப்பாக 120 கொஸ்டின் போட்டிருப்போங்கிற எண்ணத்தோட இருங்க. எங்க எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. எண்ணம் உயர்வு எண்ணமாக இருந்தால் கட்டாயமாக சொல்கிறேன், அதை அடையறதுக்கான அறிகுறிகள் அதிகம். புரிச்சா? முதல்ல உங்கள் எண்ணத்தை உயர்வெண்ணமாக வைங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் ஆக்சுவலாக எனக்கே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணேன் சார், டெஸ்ட் அட்டன் பண்ணால் 70 மார்க் வருது சார், 65 தான் சார் வருது, 72 வருது சார், 78 வருது சார்னு சொல்கிறாங்க. புரிச்சா? நீங்கள் போகிற டெஸ்ட்டுங்கிறது இங்கே இது கிடையாது. நம்ம எக்ஸாமில் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறோமோ அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. புரிஞ்சா? அதனால வந்து நம்ம எக்ஸாமில் கட்டாயமாக நல்லா பண்ணுவோங்கிற நம்பிக்கையோடு போனோம்னா கட்டாயமாக சொல்கிறேன், நீங்கள் வெற்றி பெறுவீங்க. புரிச்சாப்பா? அதே மாதிரி ஃப்ரெண்டு வந்து நிறையா படிச்சுட்டான், நம்மளால நிறையா படிக்க முடியலை. அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சொந்தக்காரங்க, இப்போ பார்த்தா சொந்தக்காரங்க சொல்லுவாங்க, அதாவது வந்து நம்ம ஏதோ மாதிரி சொல்லுவாங்க. புரிச்சா? நம்ம என்ன சொல்றது, நம்ம வந்து என்ன சொல்ல, டிமோட்டிவேஷன் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. புரிச்சா? மோட்டிவேஷன் பண்ண ஒரு சில பேர் தான் இருக்காங்க. புரிச்சா? அவங்க பேச்சை கேட்டுட்டு நல்லபடியாக நல்ல மைண்ட் தாட் கட்டாயமாக நம்ம வரக்கூடிய டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவோம். குறிப்பாக சொல்ல போனால் இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 2022, 2019 டெட் எக்ஸாம் பார்டரில் ஃபெயிலானவங்க இருக்காங்க. புரிச்சா? அவங்களுக்கும் சொல்ல ஒன்றே ஒன்று தான், எதையுமே நினைக்க வேணாம், நிச்சயமாக நம்ம பாஸ் பண்ணுவோங்கிற அதை நினச்சி போங்க, கட்டாயமாக நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. இது ஆணித்தரமான உண்மையும் கூடுங்க. சரியா? இதுதான் நான் முக்கியமாக சொல்ல வந்த விஷயம். முதல் விஷயம்.
முதல்ல தயவுசெய்து சொல்கிறேன், ஆல் டிக்கெட் 2 பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. புரிச்சா? Black and white print out போட்டு வச்சுக்கோங்க. புரிஞ்சா? ஆல் டிக்கெட் நிறைய பேர் வந்து சார் நீங்கள் எடுக்க முடியல சொல்லிட்டு இருக்கீங்க. மெயில் கொடுங்க, அவங்களே யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அதை வச்சு நீங்கள் ஆல் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஓகேவா? இது ரெண்டாவது விஷயம். ஓகேவா? ஆல் டிக்கெட் வரலங்கிறது இங்கே கிடையவே கிடையாது. மெயில் கொடுத்தா இமீடியட்டாக ரிப்ளை பண்ணுறாங்க. குறிப்பாக சொல்லும்போது அந்த 10 to 5 கண்டிப்பாக கொடுத்தோன்னு ரிப்ளை பண்ணுறாங்க. ஓகே, நானே வந்து ஒரு 4-5 பேத்துக்கு வந்து எடுத்து கொடுத்துட்டேன். முடிஞ்சவங்க நீங்கள் வந்து கொடுத்துட்டு கண்டிப்பாக பண்ணிக்கலாம். புரிச்சாம்பா? அப்படி இல்லைனா கூட நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கான்டாக்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு ஆல் டிக்கெட் வாங்கி கொடுத்துறேன். சரியா? ஆல் டிக்கெட் இஷ்யூ இருக்கவங்க. சரியா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட் ஓன் பண்ணிங்க. ரெண்டு ஐடி கார்டு. ஐடி கார்டு முடிஞ்ச வரைக்கும் ஆதார் கார்டு எடுத்து வச்சுக்கோங்க. புரிச்சா? அதெல்லாம் இப்போ நான் சொன்ன உடனே நீங்கள் எடுத்து வச்சுருக்கணும். 2 ஐடி கார்டு எங்கே வைக்கணும்? பூஜை ரூம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. புரிச்சா? உங்களுக்கு என்ன எங்கே பட்டால் ஈஸியாக இருக்குமோ. புரிச்சா? ஏன்னா வந்து என்ன சொல்றது, எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு தான் போவோம். புரிச்சா? அப்போ அந்த இடத்துல 2 எக்ஸாம் ஆல் டிக்கெட் 2 பிரிண்ட் அவுட்டு. புரிச்சா? ID card original, ID card xerox, Aadhaar card இப்பயே கையில், இப்பயே கையில். ஏன்னா எக்ஸாம் அன்னைக்கு வந்து நம்ம பதட்டத்தில் எடுக்க முடியாது. புரிச்சாப்பா? அது 2 எடுத்து வச்சுக்கோங்க. புரிச்சா? 2 பிளாக் பால் பாயிண்ட் பென். புரிச்சா? நீங்கள் கண்டிப்பாக நான் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தேன். அந்த 2 பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணை அதையும் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. புரிச்சா? நம்ம நாளைக்கு வாங்கிக்கலாம், நாளைக்கு வாங்கிக்கலாம், எக்ஸாம் வந்து சனிக்கிழமை தான் இல்லை, இன்றைக்கி வியாழக்கிழமை தான் ஆச்சு, நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு நாள் இருக்கல, நாளைக்கு சாயங்காலம் வாங்கிக்கலாம் இருந்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் திடீர்னு கடை இல்லைன்னா வாங்க முடியாது. புரிச்சா? வாங்கலாம், தயவு செஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. புரிச்சாம்பா? அதே மாதிரி கையில் ஒரு கர்ச்சிஃப் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கைரேகை வைக்கணும். Kerchief compulsory must. என்னைய கேட்டால் முடிஞ்ச வரைக்கும் புது கர்ச்சிஃப் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். புரிஞ்சு? நம்ம புது கர்ச்சிஃப் நல்லா தண்ணி உறிஞ்சுற கர்ச்சிஃபா, ஏன்னா நிறைய பேருக்கு கையெல்லாம் வேர்க்கும். அதெல்லாம் நான் வரேன். கர்ச்சீஃப் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. சரி, கர்ச்சீஃப் ஒன்று கட்டாயமாக நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வாட்டர் பாட்டில், புரிஞ்சு? தண்ணி, ஏன்னா வந்து சொல்றது தண்ணி, இதை வந்து கண்டிப்பாக வந்து இதையும் வந்து வாட்டர் பாட்டில் ஒன்று வச்சுக்கோங்க. புரிஞ்சு? இதெல்லாம் வந்து என்னென்னா எக்ஸாம் வந்து நாளானைக்கு எக்ஸாம் நடக்க போகுது, சனிக்கிழமை எக்ஸாம். இது வந்து இப்போயே எல்லோரும் எடுத்து வச்சுருங்க. பேப்பர் 2 எழுதுறவங்களா இருந்தாலும் சரி, கம்பல்சரி இப்போயே எடுத்து வச்சுருங்க. சரியா? கண்டிப்பாக இதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம் நண்பா. புரிச்சா? இப்போ நான் கண்டிப்பாக நான் போன வீடியோ சொல்லியிருந்தேன், எக்ஸாம் சென்டர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் பார்த்து வச்சிருப்பீங்க. இதை நான் அடுத்தது வரேன். புரிச்சா? இப்போ அடுத்தது படிக்கிறது, அதாவது வெள்ளிக்கிழமை, நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. புரிச்சா நண்பா? நீங்கள் படித்தது போதும். புரிச்சா? அதாவது வெள்ளிக்கிழமை மதியானம் வரைக்கும் படிங்க, அதுக்கு மேலே படிக்க வேணாம். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் போட்டு இனி படித்து பாஸ் பண்ண போகிறோமான்னு கேட்டால் அது கிடையாது. படித்த வரைக்கும் மைண்டில் இருக்குது, கண்டிப்பாக பாஸ் பண்ணுங்கிற நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக பாஸ் பண்ண தான் போகிறோம். புரிச்சாப்பா? அதனால வெள்ளிக்கிழமை மதியானம் வரைக்கும் படித்தா போதும். அதுக்கு மேலே போட்டு அதை ப்ரெஷர் பண்ண வேணாம். இந்த யூடியூப் பார்க்குறது, செல்ஃபோன் பார்க்குறது, செல்ஃபோன்லாம் தூக்கி தூர வீசிடுங்க.
புரிஞ்சாப்பா? அந்த ஈவினிங் மேலே கொஞ்சம் கொஞ்சம் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸோட பேசுங்க, இல்லைனா வந்து என்ன சொல்கிறது, அம்மா அப்பாவோட பேசுங்க, இல்லை பசங்களோட விளையாடுங்க, கொஞ்சம் இல்லை வீட்டுக்காரோட பேசுங்க, இல்லை உங்கள் மனைவியோட பேசுங்க. புரிஞ்சாப்பா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுங்கள். இல்லை கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆச்சுன்னா புக்ஸ் படிங்க. புரிஞ்சாப்பா? இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க. உங்களுக்கு எது ரிலாக்ஸோ அதை பண்ணுங்க. அதை பண்ணிவிட்டு நல்லா நைட்டு சாப்பிடுங்க. புரிஞ்சாப்பா? நைட் சாப்பிடும்போது பால் சாப்பாடு இந்த மாதிரி, அதாவது வந்து நம்ம உடம்புக்கு எது ஏற்றுக்குமோ அதை சாப்பிடுங்க. புரிச்சா? நான் குறிப்பாக சொல்கிறேன், இன்னையிலேருந்தே நான் உண்மையை சொல்கிறேன், இன்னையிலேருந்து இந்த நான்வெஜ் ஐட்டம் அதே மாதிரி இந்த இதெல்லாம் வேணாம். நம்ம உடம்புக்கு என்ன ஏற்றுக்குதோ அதை மட்டும் சாப்பிடுங்க. இது பேப்பர் 1 பேப்பர் 2 எழுதுறோம், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் நான் பர்சனலாக சொல்கிறேன், நான் பர்சனலாக வந்து பாதிக்கப்பட்டனால சொல்கிறேன். புரிச்சாப்பா? நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் எப்போ சொல்கிறேன் மீன்ஸ் நான் 2016-17 அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம், ஒரு TNPSC exam. அப்போ என்னாச்சுன்னா நான் எல்லாம் படிச்சாச்சு, படித்து நமக்கு என்ன திடீர்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலையில் திடீர்னு என்னென்னா வாமிட்டு. புரிச்சா? அப்புறம் இந்த எக்ஸாம் போகிறக்கும் தலை சுற்றி அப்புறம் போய் எழுதி ஆகணுங்கிற அந்த ஒரு கட்டாயத்தாக போகணும். புரிச்சா? அது காரணம் என்ன, அந்த முந்தின நாள் ஃபுட்டு தான். ஏன்னா ஃபுட்டு அவ்வளோக்கு அவ்வளோ முக்கியம். நீங்கள் ஃபுட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு 3 நாள் மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மிதமான அளவு இந்த நான்வெஜ், சிக்கனு, அப்புறம் வந்து என்ன சொல்றது ஃப்ரை ரைஸ், இதெல்லாம் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். புரிச்சா? ஒரு 2 நாள் நீங்கள் உங்களை நீங்களே கொஞ்சம் உங்களை கட்டுப்படுத்தி வச்சுக்கோங்க. புரிஞ்சா? அந்த லெவலுக்கு ஒரு பால் சாப்பாடு, இல்லைன்னா ஒரு சாம்பார் ரைஸு, தயிர் சாப்பாடு, இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது ஈஸியாக சாப்பாடை சாப்பிடுங்க. இட்லி, தோசை அது போதும். புரிஞ்சா? பரோட்டா இதெல்லாம் இப்போ சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து நல்லா கட்டு கட்டுன்னு கண்டுங்க. புரிஞ்சா? இது யாருமே சொல்ல மாட்டாங்க, எந்த யூடியூப்ல சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எனக்கு பர்சனலாக அனுபவம் இருக்குது, அதனால சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாம் என்ன சொல்கிறீங்க, என் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக சொல்கிறேன். சரியா? சரி, இப்போ இது ஃபுட்டு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அது வந்து எக்ஸாம் போகிறது முக்கியம். இப்போ வெள்ளிக்கிழமை பேப்பர் 1 படிக்கணும், வெள்ளிக்கிழமை ஸ்டாப் பண்ணிடுங்க. வெள்ளிக்கிழமை மதியானத்தோட ஸ்டாப் பண்ணிடுங்க. பேப்பர் 2வாக இருந்தீங்கன்னா சனிக்கிழமை மதியானத்தோட ஸ்டாப் பண்ணிடுங்க. சனிக்கிழமை காலையில ஸ்டாப் பண்ணிடுங்க. போதும், படிக்க நிறுத்திட்டு ரிலாக்ஸாக உட்காந்து ரிலாக்ஸாக இருங்க. புரிச்சா? அதே மாதிரி தூக்கம். ஏன்னா எக்ஸாம் ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், மைண்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். புரிச்சா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாட்டு போயிட்டு நல்லா தூங்கணும். புரிச்சா? இங்கே தூக்கம் தான் மெயின். ஏன்னா இத்தனை நாள் நம்ம விடிய விடிய படிச்சிருக்கோம், கண் விழிச்சு படிச்சிருக்கோம். புரிச்சா? அப்போ அந்த தூக்கம் வரணும். தூக்கம் வரலன்னா ஜெயிக்க முடியாது. புரிச்சா? எக்ஸாம் ஹாலில் போய் தூங்க ஜெயிக்க முடியுமா? முடியாது. அப்போ நம்ம முதல்ல நல்லா தூங்கணும். எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்லப்போனால் சனிக்கிழமை எக்ஸாம், நாளைக்கு எக்ஸாமு, நாளைக்கு நைட் நல்லா தூங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் 8 மணிக்கு 9 மணிக்கு சாப்பிட்டு போய் படுத்துருங்க. செல்ஃபோன்லாம் பார்க்க தூக்கி வீசிருங்க. புரிச்சா? நல்லா தூங்கிட்டு காலையில், புரிச்சா? இப்போ வந்து என்ன சொல்றது, வெள்ளிக்கிழமை சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை சாப்பிடணும், நல்லா தூங்கியாச்சு. புரிச்சாமா? பேப்பர் 2 எழுதணும், சனிக்கிழமை நீங்கள் நல்லா சாப்பிட்டு சனிக்கிழமை நல்லா தூங்கிருங்க. புரிச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் ஆகுது. காலையில் முடிஞ்ச வரைக்கும் 5 மணிக்கு இல்லை ஒரு 5:30 மணிக்குள்ளே எந்திரிச்சிருங்க. 6 மணிக்குள்ளே எந்திரிச்சிருங்க. அதிகபட்சம் 6 மணிக்குள்ளே எந்திரிச்சிருங்க. புரிச்சா? இது யாராக இருந்தாலும் சரி, 6 மணிக்குள்ளே எந்திரிச்சிருங்க. புரிச்சாப்பா? இப்போ என்ன பண்ண போகிறோம், இதெல்லாம் வந்து ரியாலிட்டி சொல்கிறேன். புரிச்சாப்பா? அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது 6 மணிக்கு எந்திரிச்சிட்டு நல்லா ப்ரஷ் பண்ணுங்கள். ப்ரஷ் பண்ணிவிட்டு நல்லா குளிச்சுட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ், உங்களுக்கு எந்த ட்ரெஸ் போட்டால் கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதை போட்டுட்டு போங்க. புரிச்சா? என்ன சொல்கிறது, பாய்ஸாக இருந்தீங்கன்னா ஃபேண்ட்டு ஷர்ட்டு. புரிச்சா? உங்களுக்கு என்ன ஃபேவரட், உங்களுக்கு என்ன சொல்றது, போட்டால் எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ, சாரினா சாரி, சுடிதார்னா சுடிதார். புரிச்சா? உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை போட்டுட்டு போங்க. புரிஞ்சாப்பா? அதை போட்டுட்டு போயிருங்க. அதை ட்ரெஸ் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்ல, காலையில் சாப்பிடுங்க. புரிச்சா? முடிஞ்ச வரைக்கும் பால் குடிச்சிட்டு கொஞ்சம் உங்களுக்கான சின்ன சின்ன சாப்பாடு, என்ன சொல்றது, சில பேர் என்ன சொல்றது, அதாவது வந்து இட்லி தோசை இந்த மாதிரி ஃபுட்டு, இல்லை வந்து உப்புமா இந்த மாதிரி சாப்பாடு கொஞ்சம் எடுத்துக்கங்க. புரிச்சா? அது உங்களோட தனிப்பட்ட இதுதான். புரிச்சா? காலையில் போய் நல்லா சாப்பிட்டுலாம் போக வேணாம், கொஞ்சம் லிமிட்டடாக கொஞ்சம் சாப்பிட்டுக்குங்க. சாப்பிட்டுட்டு போய் சாமி கும்பிட்டுக்குங்க. புரிச்சா? சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் ஃபோனை வீட்டிலே வச்சுட்டு போயிடும். ஃபோனை எக்ஸாம் ஹாலுக்கு கொண்டு போக வேண்டாம். இதனோட தனிப்பட்ட தாழ்மையான வேண்டுகோள். புரிச்சா? எக்ஸாம் ஹாலுக்கு கொண்டு போக வேணாம் ஃபோனை. அங்கே சாமியாரை நீங்கள் ஆல் டிக்கெட்டு எல்லாம் எடுத்துறீங்களா? ஆல் டிக்கெட்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட்டு, பேனா, ஐடி கார்டு, புரிச்சா? எல்லாம் எடுத்துருப்பீங்களா? எடுத்ததுக்கப்புறம் அந்த ஃபோனை அப்படியே அங்கே வச்சிருங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இல்லை வந்து சைலண்ட் மோடில் போட்டு வச்சிருங்க, அங்கேயே வச்சுட்டு வந்துருங்க. எக்ஸாம் ஹாலில் போய் நம்ம போகிறோம், வைக்க தான் போகிறோம். புரிச்சா? ஏன்னா எக்ஸாம் சென்டர் நம்ம பார்த்து வச்சிட்டோம், இங்கே தான் இருக்க போகிற எக்ஸாம் சென்டர் எல்லாம் பார்த்து வச்சிட்டோம். அந்த ஃபோனை அங்கேயே வச்சிருங்க. புரிச்சாம்பா? இப்போ ஃபோனை வீட்டிலே வச்சுட்டு வந்தாச்சு, இப்போ பிரச்சனை கிடையாது. இப்போ என்ன பண்ணுறோம், பஸ்ஸுக்கு போகிறீங்க, பஸ்ஸில் போங்க. புரிச்சா? அம்மா அப்பா இருந்தால் அம்மா அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. புரிஞ்சா? அதே மாதிரி வீட்டில் பெரியவங்க வந்து பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. இது என்னோட என்ன ஒரு தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறது, தனிப்பட்ட முறையில் சொல்கிறது. புரிஞ்சாம்பா? சாமிகிட்ட அல்லா வந்து அல்லா கும்பிட்டுக்குங்க, இயேசு வந்து இயேசுக்கு துவர வாங்கிக்கங்க. புரிஞ்சாம்பா? இப்போ நம்ம நல்லா சாமி கும்பிட்டோம், நல்லா எக்ஸாம் ஆக கிளம்பியாச்சு. கிளம்பின உடனே கிளம்பின பதட்டப்படக்கூடாது. புரிஞ்சா? செப்பல் போடுறதுக்கு முன்னாடி திரும்பி சொல்கிறேன், செப்பல் போடுறதுக்கு முன்னாடி கையில் ஆல் டிக்கெட் எடுத்திருக்கமா, ஐடி கார்டு எடுத்திருக்கமா, 2 பிளாக் பால் பாயிண்ட் பென் எடுத்திருக்கமா, இதெல்லாம் மைண்டில் நல்லா வச்சுக்கணும். கொஞ்சம் செப்பல் போடுறதுக்கு முன்னாடி கையில் எல்லாம் இருக்கா, ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கா, கர்ச்சீஃப் இருக்கா, எல்லாம் எடுத்துருக்கோம்ல. புரிச்சா? கொஞ்சம் பணம் எடுத்துருக்கோம்ல பஸ்ஸுக்கு போகிறதுக்கு, பெட்ரோல் அடிக்கிறதுக்கு 100 ரூபா எடுத்துருக்கோமா, பார்த்துக்கணும். புரிச்சா? பார்த்துட்டு ஒரு பேக், புரிச்சா? ஒரு பேக் வேணால் எடுத்துக்கலாம், அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். எனக்கு கேட்டால் பேக் கூட தேவையில்லை. புரிச்சா? எடுத்துங்க. எடுத்துட்டு எக்ஸாம் சென்டருக்கு தயவு செய்து சொல்கிறேன், 8:15க்கு நீங்கள் எக்ஸாம் சென்டர் இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே நாளைக்கு யாருமே லேட்டாக போகிறோன்னு சொல்லி நியூஸ் பேப்பரில் வரவே கூடாது. எப்போ சொல்லுவேன், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணிடுங்க. முச்சா லேட்டாக போகிற மாதிரி ஏதாவது நான் பார்த்தேன் நாளைக்கு ஏதாவது எனக்கு வரக்கூடாது. அதாவது வந்து என்ன சொல்கிறது, நாளைக்கு வந்து டெட் எக்ஸாம் வந்து லேட்டாக வந்தாங்க. ஏன்னா நம்மளாம் டீச்சர்ஸ், நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும், அதை மனசில் வச்சுக்க. புரிச்சா? நாளைக்கு யாரும் நம்மளை கேள்வி கேட்கக்கூடாது.
அந்த இதுக்கு வச்சுக்காதீங்க. 8:15க்கு எக்ஸாம் சென்டருக்குள்ளே போயிடணும். எக்ஸாம் சென்டருக்குள்ளே காலையில் 8:15க்கு எக்ஸாம் சென்டருக்குள்ளே போயிடணும். போனவுடனே ரோல் நம்பர் பார்க்குறீங்க. ரோல் நம்பர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போய் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போய் உட்காந்தாச்சு. புரிஞ்சான்பா? நான் திரும்பி சொல்கிறேன், ரெஸ்ட் ரூம் நான் இது தவறாக சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன். ரெஸ்ட் ரூம் போகணுன்னா முன்னாடியே போயிருங்க. புரிஞ்சான்பா? அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கணும், இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, இந்த முன்னாடியே பண்ணிடுங்க. புரிஞ்சான்பா? எக்ஸாம் ஹாலில் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் பொறுமையாக உட்காருங்க. ரிலாக்ஸாக நிதானமாக அமைதியாக காற்ற மாதிரி அமைதியாக உட்காருங்க. இந்த அங்கங்கே பார்க்குறது எதுவுமே வேணாம். கண்ணை மூடி அமைதியாக ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரம் அமைதியாக உட்காருங்க. புரிஞ்சாம்பா? எதையுமே நினைக்க வேணாம். எக்ஸாம் கொஷின் இப்படி வரப்போதோ, அதை வரப்போதா, இது வரப்போதா, தமிழ் அது வரப்போதா, எதுவுமே நினைக்க வேணாம். கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்காருங்க. 10 நிமிஷம் அரை மணி நேரம் அமைதியாக உட்காருங்க. உட்காந்த உடனே 9:30 மணிக்கு பெல் அடிக்கும். புரிச்சா? 10 மணிக்கு பேப்பர் கொடுப்பாங்க, OMR sheet கொடுப்பாங்க. OMR ஷீட்டில் உங்கள் பேர், உங்கள் ஆல் டிக்கெட்டு எல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத சாரி நண்பா, ஒரு சின்ன தொழில்நுட்ப கோளாறு. ஹால் டிக்கெட்டில் உங்கள் சாரி எக்ஸாம் அந்த OMR ஷீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், அதே மாதிரி உங்களுடைய என்ன சொல்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்காங்கிறத <clears throat> மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா அதில் பிழை இருந்தால் அப்பயே சொல்லிடுங்க. சரி, இது பிழையாக இருக்குது சார், புரிஞ்சா? அதே மாதிரி நான் இன்னொன்று திரும்பி சொல்ல, டிஆர்பிட்ட மீண்டும் மீண்டும் இந்த வீடியோ வைக்கிறேன். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்கிரைப் கொடுக்கும்போது கொஞ்சம் நல்ல ஸ்கிரைபாக கொடுங்க என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். கண்டிப்பாக இந்த டைம் நல்லா பண்ணுவாங்க நம்புகிறேன் நிச்சயமாக. ஏன்னா நானும் ஒரு மாற்றுத்திறனாளி தான், அதுக்காக தான் சொல்கிறேன். சரியா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அதை பண்ணி அதை முடிச்சாச்சு. புரிஞ்சா? இப்போ 10 மணிக்கு வந்து என்ன சொல்கிறது, எக்ஸாம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க. புரிஞ்சாப்பா? கொஸ்டின் பேப்பர் கொடுத்த உடனே டக்கு டக்குன்னெலாம் பண்ண வேணாம். திரும்பியும் ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி அமைதியாக இருங்க. புரிஞ்சா? சார் என்ன சார் கொஸ்டின் பேப்பர் வந்துருச்சு, பொறுமை தான் வேணும், பொறுமை தான் வேணும். ஏன்னா அவசரப்பட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. புரிஞ்சாப்பா? முதல்ல கொஸ்டின் பேப்பர் கிடைச்ச உடனே ஃபஸ்ட்டு போது சைக்காலஜி தான் போகுது. புரிஞ்சாப்பா? ஃபஸ்ட்டு 10 கொஸ்டின் கட்டாயமாக சொல்கிறேன், உங்களை வந்து சுத்த ஒன்று நினைப்பான், உங்களை வந்து நான் அவுட் பண்ண நினைப்பான். புரிச்சா? இது வந்து எல்லா எக்ஸாம் நடக்கிறதான். 10 கொஸ்டினை கஷ்டமாக கேட்டான், ஃபஸ்ட்டு 10 கொஸ்டின் எந்த சீரீஸாக இருந்தாலும் கஷ்டமாக இருப்போது. நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு சைக்காலஜி பார்க்கவே கூடாது. ஃபஸ்ட்டு ஒன்று தமிழுக்கு போங்க, இல்லை இங்கிலீஷுக்கு போங்க, இல்லை மேக்ஸுக்கு போங்க, இல்லை இவிஎஸ்க்கு போங்க. புரிச்சா? இல்லை பேப்பர் 2வாக இருந்தீங்கன்னா தமிழுக்கு போங்க, இங்கிலீஷுக்கு போங்க, உங்களோட மேஜருக்கு போங்க, maths plus science social science அதுக்கு போய்க்கிங்க. புரிச்சா? நீங்கள் எதுக்கு எப்படி எப்படி போக போகிறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது நிறைய பேருக்கு உதவிகரமாக இருக்கும். எப்படி போனால் நல்லா இருக்குங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புரிஞ்சா? நான் என்னை கேட்டால் தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, இவிஎஸ், அப்புறம் சைக்காலஜி வரணும். இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சரியா? உங்களோட என்ன சொல் இதை வந்து பாருங்கள். இல்லை சார் எனக்கு வந்து இங்கிலீஷ் கஷ்டம் சார், நான் தமிழ், மேக்ஸு, சைக்காலஜி வந்துட்டு போகலாம், அப்படி கூட வரலாம். புரிஞ்சா? ஆனால் ஸ்டார்டிங் சைக்காலஜி வேணாம். ஏன்னா அது என்ன சொல்றது, அது வந்து கண்டிப்பாக சுற்றி விடுறதுக்காக பண்ணியிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அது ஈஸியாக கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லாது, திடீர்னு அது கூட ஈஸியாக கேட்க வாய்ப்பு இருக்குது. புரிஞ்சாப்பா? அதே மாதிரி கேள்வியை படிங்க, ஒவ்வொரு கேள்வியாக பொறுமையாக நிதானமாக படித்து பாருங்கள். இப்போ எக்ஸாம் திரும்பி சொல்கிற, பொருத்தமற்றது, பொருந்தாதது, தவறானது, தவறு இல்லாதது, புரிஞ்சா? சரி இல்லாது, சரியானதை தேர்வு செய்க. கேள்விகள் ட்விஸ்ட்டு தான் இருக்கும். பொறுத்துக, கூற்று காரணம், அந்த மாதிரி கேள்வி ட்விஸ்ட்டாக தான் வரப்போகுது. அப்போ அந்த ஒவ்வொரு கேள்வியுமே நல்லா படித்து பார்த்து நிதானமாக பொறுமையாக அட்டன் பண்ணுங்க. புரிஞ்சாப்பா? இதுதான் மெயினான ஒன்று. இன்னொன்று, கரெக்டாக ஆர்டர் வைஸ் எழுதுங்க. இப்போ வந்து 1 கரெக்டாக ஷேடப் பண்ணி போங்க, 2 கரெக்டாக ஷேடப் பண்ணி போங்க. மூணாவது கொஸ்டின் கேப் விட்டுட்டிங்கன்னா அதை மறக்காமல் நோட் பண்ணி வச்சுருங்க. புரிச்சா? நாலாவது கொஸ்டின் கரெக்டாக 4, 4க்கு நேரம் ஷேடப் பண்ணுங்கள். 5, 5க்கு நேரம் ஷேடப் பண்ணுங்கள். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா 4க்கு நேரம் ஷேடப் பண்ண மாட்டாங்க. இந்த நாலாவது கொஸ்டின் மூணாவது ஷேடப் பண்ணி வச்சுருவாங்க. கவனக்குறைவில் இந்த கவனக்குறைவு வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் OMR sheet practice பண்ணுங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். புரிச்சா? அதே மாதிரி OMR sheet ஷேடப் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஷேடப் பண்ணுங்க. புரிச்சா? என்ன சார் பயமுறுத்துன்னு கேட்டால் இங்கே பயமுறுத்துறது கிடையாது. சில நேரங்களில் அது இன்வாலிட் ஆயிருது. அதுதான் அந்த பிரச்சனைக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது, OMR ஷீட்டை கரெக்டாக ஷேடப் பண்ணுங்கப்பா, கரெக்டாக ஷேடப் பண்ணி பழகிக்கப்பா பழகிக்கப்பா பழகிக்கப்பான்னு சொல்கிறேன். புரிச்சாப்பா? அதனால் வந்து OMR ஷீட்டை தயவு செய்து கரெக்டாக ஷேடப் பண்ணிடுங்க. புரிச்சா? அதே மாதிரி 150 கொஸ்டின் இருக்குது, பொறுமையாக படித்து பார்த்து நிதானமாக அட்டன் பண்ணுங்க, அவசரமே வேணாம். அதே மாதிரி ஒரே கொஸ்டினுக்கு அவசரமே வேணாம்னா ஒரே கொஸ்டினுக்கு உட்காந்து அரை மணி நேரம் 10 நிமிஷம் பண்ணிடக்கூடாது. ஒரு மேக்ஸிமம் தெரியலையா ஒரு 2 செகண்ட் யோசிக்கலாம், ஒரு 30 செகண்ட் யோசிக்கலாம், அடுத்த கொஸ்டின் ஸ்கிப் பண்ணி போகணும். ஒரே கொஸ்டினில் உட்காந்து தேங்கக்கூடாது. அது தேங்கினாலும் அதுவும் தோல்விக்கு மிக முக்கியமான காரணங்கள் ஒன்று. தேங்கக்கூடாது. சரியா? அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா 150 கொஸ்டின் முடிக்கிறீங்களா, முடிச்ச உடனே கைவிரல் பெருவிரல் கைரேகை வைப்பாங்க. அந்த ரேகை வச்சுட்டு அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க. புரிச்சா? ஏன்னா அந்த OMR ஷீட்டில் பற்றக்கூடாது, கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க. கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு கரெக்டாக கொடுத்துட்டு வந்துடுங்க. முடிச்சா? வந்துட்டு போய் வீட்டில் போய் நல்லா திரும்பி தூங்குங்க. தூங்கிட்டு சாயங்காலத்துக்கு மேலே அந்த ஆன்சர் கீ பாருங்கள். புரிஞ்சா? இப்போ பேப்பர் 2 எழுதுறவங்க ஞாயிற்றுக்கிழமை இருப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டு எழுதுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பேப்பர் 1 எழுதி முடிச்சாச்சு, போய் எழுதி முடிச்சு போய் தூங்கிடுங்க. திரும்பியும் தூங்குங்க. தூங்கிட்டு மதியானம் திரும்பி வச்சுட்டு டீ குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் வேணாம், ஆன்சர் கீழே பார்க்க வேணாம், ஏதாவது பாருங்கள். புரிஞ்சா? படிங்க. அதாவது பேப்பர் 2க்கு தேவையான ஏதாவது ஒரு சின்ன டாபிக் ஈஸியாக ரிவிஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுப்பீங்க, அந்த நோட்ஸை கொஞ்சம் பாருங்கள். பார்த்து திரும்பி நைட் நல்லா தூங்குங்க. பேப்பர் 2வும் நான் சொன்ன மாதிரி பண்ணுங்கள்.
புரிஞ்சாப்பா? இதை மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள். காலையில் சாப்பிட்டு போங்க, தெளிவான மனநிலையில் போங்க. எக்ஸாம் நினச்சி எதுவும் கலப்படமே வேணாம். புரிஞ்சா? கவலையே பட வேணாம். கட்டாயமாக நம்ம வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கையோடு போங்க. புரிச்சாம்பா? நான் இன்னி ஒன்று ஒரு சின்ன இது மட்டும் ஸ்டோரி மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடலாம் பார்க்குறேன். அதாவது ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ஒரு தோட்டம், ஒரு பெரிய தோட்டம், இமேஜினேஷன், ஒரு பெரிய தோட்டம். அங்கே பார்த்தீங்கன்னா மாம்பழம் கொத்து கொத்தாக இருக்குது, கொத்து கொத்தாக இருக்குது. இன்னொன்று அங்கே போகிறவங்க எல்லாத்துக்கும் மாம்பழம் கிடைக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த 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 பகுதியில் இருக்க எல்லாரும் போகிறாங்க. ஒரு 100 150 பேர் போகிறாங்க. புரிஞ்சா? ஆனால் எல்லாத்துக்கும் மாம்பழம் இருக்குது. ஆனால் மாம்பழம் ஹைட்டாக இருக்குது, மாம்பழம் ஹைட்டாக இருக்குது. இப்போ என்னென்னா அதுக்கு வந்து என்னென்னா பயிற்சியெல்லாம் எடுத்து தான் வந்திருக்காங்க. சரியா? பயிற்சி முயற்சி எல்லாம் பண்ணி தான் வந்திருக்காங்க. ஆனால் மாம்பழம் ஹைட்டாக இருக்குது. புரிச்சா? எல்லாருமே ட்ரை பண்ணுறாங்க. புரிச்சா? எல்லாத்துக்குமே கிடைக்க வாய் எல்லாத்துக்குமே கிடைக்க தான் போகுது. ஆனால் அது எப்படி எடுக்க போகிறோங்கிறதா இருக்குது. புரிச்சா? ஏன்னா நல்லா பயிற்சி முயற்சி எடுத்து தான் வந்திருப்பாங்க. எக்ஸாம் ஹாலில் போயிட்டு இந்த சின்ன சின்ன விஷயம், அந்த OMR ஷீட்டில் தப்பு பண்ணிட்டு வந்துட்டு காலையில் போயிட்டு என்ன நல்லா படிச்சிருப்பாங்க. காலையில் நைட்டு விடிய விடிய படிச்சுட்டு காலையில் போய் எக்ஸாம் ஹாலில் போய் தூங்கிட்டு இருப்பாங்க. நடக்கிற விஷயம். காலையில் சாப்பிடாம போயிட்டு பாதியில் எக்ஸாமில் 12 மணி சாப்பிடாம போனால் ப்ரெஷர் வரும், மண்டை வந்து என்ன இதாகும். நான் ரியாலிட்டி சொல்கிறேன். கொஞ்சம் நீங்கள் சாப்பிடாம இருந்து பாருங்களேன், தலைவலிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகிடும். இதெல்லாம் எக்ஸாம் நம்ம நிறைய பேர் நினைக்கிறாங்க எக்ஸாம் ஹாலில் போனால் சாப்பிடாம போனால் பாஸ் பண்ணேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. பாஸ் பண்ணவங்க சொல்லுவாங்க, பாஸ் பண்ண பாஸ் பண்ணவே முடியாதுங்க. இது ரியாலிட்டி. புரிச்சா? சும்மா சொல்கிறவன் வந்து 1000 சொல்லுவான், அதெல்லாம் உண்மையே கிடையாது. புரிச்சாப்பா? ஜெயிச்சவங்க நீங்கள் ஜெயிச்சவங்க ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன வேணால் சொல்லுவாங்க. ஆனால் ஜெயிக்கிறதுக்கு நம்ம பட்ட பாடு நம்மளுக்கு தான் தெரியும். சரியா? அதனால சாப்பிட்டு போங்க. புரிச்சாப்பா? அந்த மாம்பழம் எல்லாத்துக்கும் கிடைக்க தான் போகுது. அந்த மாம்பழம் கிடைக்கலன்னா உங்கள்ட்ட பயிற்சி முயற்சி எல்லாமே இருக்குது. ஆனால் அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறோங்கிறது ஒன்று இருக்குது. அதை ப்ரெசென்ட் பண்ணாதான் மாம்பழத்தை வந்து பறிக்க முடியும். புரிச்சா? அந்த மாம்பழங்கிறது டெட் எக்ஸாம். அந்த மாம்பழத்தை பறிச்சிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கையே மாறிடும், இந்த லைஃப் ஸ்டைலே மாறிடும். அது மட்டும் கட்டாயமாக நீங்கள் கிடைக்கும்னு நம்புகிறேன். நானும் கடவுளை வேண்டிட்டு தான் இருக்கேன். நீங்கள் எல்லோரும் பாஸ் பண்ணுவீங்க கட்டாயமாக. இந்த வரக்கூடிய டெட் எக்ஸாமில் நான் இன்னொன்று டிஆர்பிட்டையும் நான் கையெடுத்து கும்பிடுறது ஒன்று தான். சிலபஸ் படி கேட்டுருங்கப்பா, ஸ்கூல் புக்ஸை மட்டும் கேட்டுருங்கப்பா, அவுட் ஆஃப் சிலபஸ் எதுவும் போயிடாதீங்கப்பா. புரிஞ்சா? ஏன்னா அவங்க கொடுத்த சிலபஸில் கொடுத்தது கொடுத்துருக்காங்க, சிலபஸ் கொடுத்து மாணவர் படிச்சிருக்காங்க, ப்ளஸ் இது படிச்சிருக்காங்க. வேறு அவுட் ஆஃப் சிலபஸ் எதுவும் TNPSC மாதிரி அவுட் ஆஃப் சிலபஸ் ஏதாவது நான் திரும்பி திரும்பி காலைல நான் நிறையா வீடியோ சொல்லிட்டேன். தயவு செய்து நம்ம மாணவர்கள் எல்லாத்துக்கும் ஈஸியாக கேளுங்க. ஏன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சருக்கு, நான் திரும்பி இது பேசுறது தப்பாக நினச்சிக்காதீங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சருக்கு ஸ்பெஷல் டெட்லாம் வைக்கிறீங்க.
புரிஞ்சா? அவங்க என்னன்னா, நான் இது யாரும் தப்பாக என்ன வேணால், நான் மனசில் பட்டதை சொல்லிடுறேங்க. புரிஞ்சா? அவங்களுக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 70,000 80,000 வந்துடுது. நாங்கள்லாம் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோம். மாதம் 20,000 15,000 தாங்க வருது. புரிஞ்சா? டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஒளி வீசுகிற மாதிரி இருக்கும். ஒரு 30,000 40 சம்பளம் கிடைக்கும். புரிச்சா? டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் இப்போ தான் நான் பிஎட் முடிச்சிருக்கேன். புரிச்சா? 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்து பிஎட் முடிச்சிருக்கேன். எனக்கு டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் என் லைஃப் நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு சொல்ல டிஆர்பிட்ட தயவு செய்து கேள்விகளை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கஷ்டமாக எடுக்கிறீங்க, ஈஸியாக எடுக்கிறீங்க, நம்ம மாணவர்கள் கஷ்டமாக தான் அடிச்சிருவாங்க. ஆனால் ஸ்கூல் புக்ஸ் வந்து மட்டும் எடுங்க, கட்டாயம் பாஸ் பண்ணிடுவாங்க. புரிச்சா? ஏன்னா இது பாஸ் பண்ணால் அவங்க லைஃப் மாறும். இது ஒருத்தரோட வாழ்க்கையை மாத்திர எக்ஸாம். தயவு செய்து சொல்கிறேன். ஏன்னா எக்ஸாம் முடிச்சுட்டு, ஏன்னா இப்போ நான் 2019 எக்ஸாம் நான் பார்க்கும்போது எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. அன்னைக்கும் என்ன சொல்ற மீன்ஸ் இதே மாதிரி தான். அன்னைக்கு வந்து சிலபஸ் படி கேட்டதுன்னா பழைய பாடத்திட்டத்தோட அன்னைக்கு வந்து புக்ஸ் ஆக்சுவலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. புதிய புத்தகம் பழைய புத்தகம் நடந்த நிகழ்வு நான் சொல்கிறேன், உண்மையான நிகழ்வு. அப்போ என்னென்னா வந்து பழைய புத்தகம் அதுலேருந்து தான் கேள்வி எடுப்போம் சொல்லி அதுலேருந்து சிலபஸ் கொடுத்துட்டாங்க. ஆனால் சிலபஸ் உல்ட்டாவாயினா புதிய புத்தகம் எல்லா கேள்வியும் கேட்டாங்க. அந்த மாதிரி தப்பு இந்த டைம் நடக்காது நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து 2022 அது மாதிரி நடக்கலை. இப்போ 2025 இது மாதிரி தப்பு நடக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது வந்து OMR sheet exam, அது ஒரு இது. அதே மாதிரி நான் இது மீண்டும் இன்னொரு கோரிக்கை, என்னால் முடிஞ்ச வரைக்கும் இது வந்து எவ்வளோ பேர் பார்க்க போகிறாங்க தெரியல. ஸ்பெஷல் டெட்டு நான் அதை பற்றி இதை பேசி முடிச்சிடறேன், இதோட நம்ம வீடியோ முடிச்சிடறேன். இந்த ஸ்பெஷல் டெட்டை டிஆர்பி நினச்சா புரிச்சா, என்னால் வந்து வீடியோ தான் கொடுக்க முடியும், வேறு எனக்கு என்ன சப்போர்ட் பண்ண, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நினைக்கிறேன். நான் ஸ்பெஷல் டெட்டை எல்லா மாணவரும் எழுதுகிற மாதிரி வருஷத்துக்கு 2 டைம், ஜனவரி மாதம் செப்டம்பர் மாதம் டெட் எக்ஸாம் நடந்தால் நல்லா இருக்குங்கிறத நம்புகிறேன் எல்லாத்துக்குமே. அதனால் தயவு செஞ்சு இதுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க அந்த கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இங்கே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரை வந்து இது பண்ணுங்கிறது எனக்கு நோக்கம் கிடையாது. அவங்களும் நல்லா இருக்கணும் தான் செய்யணும். ஆனால் படித்து முடிச்சுட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் நான் இன்னைக்கு இப்போ போன வாரம் ஒரு டிடிஎட் காலேஜ் போயிருந்தேன். ஆக்சுவலாக வந்து கோயம்புத்தூரில் நிறைய பேர் படிக்கிறாங்க. அவினாசிலிங்கம் காலேஜ் போயிருந்தேன், நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் படிக்கிறாங்க. மீன்ஸ் அவங்க படித்து முடிச்சுட்டு வந்துட்டு டெட் எக்ஸாம்ங்கிறது இருக்குது, அதை நம்பி தான் அவங்க என்ன சொல்றது இருக்காங்க. கட்டாயமாக ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கும்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக நல்லபடியாக போய் தேர்வு எழுதுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். நிச்சயமாக அந்த மாம்பழத்தை நம்ம பறிக்க தான் போகிறோம். நிச்சயமாக வெற்றி நிச்சயம். All the very best, all the very best, all the very best. Thank you.